ஒரு நிகழ்விற்கு ஒரு ஆரம்பம் ஆதி இருக்க வேண்டும். ஒரு ஆரம்பம் நல்லதாக இருந்தால் அதனுடைய நிறைவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஆகவே எங்களுடைய எல்லா தமிழ்ச்சங்க நிகழ்வுகளுக்கும் தலைமையேற்று மிக சிறந்த ஒரு தலைமையர் மட்டுமல்ல, சிறந்த கருத்துரையாகவும் சிந்திக்க வேண்டிய கருத்துரையாகவும் இருக்கக்கூடிய அளவிலே எப்பொழுதும் நகைச்சுவையாகவும் நல்ல கருத்துக்களை அள்ளி அள்ளி வழங்குவதிலும் தனக்கு நிகர் தான் தான் என்ற நிலையிலே எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் தலைமை உரையாற்ற வருகின்றார்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுவை தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற செம்மொழி நாள் விழா, கவியரசன் கண்ணதாசன் பிறந்தநாள் விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்சு நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னு சொன்னால், புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கண்ணதாசன் விழாவில் இது வரைக்கும் தமிழ்ச்சங்கம் யாருக்கு வழ விருது வழங்குறதா இருந்தாலும் புதுவை தமிழ்ச்சங்க விருது என்ற பெயரில் தான் விருது வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் முதன் முறையாக புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செம்மொழி அறிஞர் என்ற ஒரு விருதை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த விருதை யாருக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணிய பொழுது எங்கள் எண்ணங்களிலே முதன்மையாக திகழ்ந்தவராக ஐயா பேராசிரியர் கவியருவி திமு அப்துல் காதர் ஐயா அவர்கள் தான் நினைவுக்கு வந்தார். ஏன்னு சொன்னால், இதான் முதல் விருது தமிழ்ச்சங்கம் என்கின்ற செம்மொழி அறிஞர் விருது. ஏன்னா அரசாங்கம் மட்டும் தான் விருது வழங்கும், நாங்களாம் வழங்கக்கூடாதா என்ன? அதனால் நாங்களும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா விருது வழங்குறதுக்காக சில பேர் இருக்காங்க, அந்த பட்டியலில் போய் சேர்த்துற வேண்டாம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி உண்மையாக ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நான் ஐயா அவர்களை வந்து முதல்ல அழைத்தேன். அலைபேசியில் பேசும்போது சொன்னார்கள், நான் எப்பொழுது வர வேண்டும் என்று கேட்டார். ஏன்னா எப்போவுமே அவர் சொல்வார், அவர் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி நீங்கள் வர முடியுங்களான்னு தான் கேட்பேன் நான். ஆனால் சொல்வார், முத்து அழைக்கிறார், அப்துல் காதர் வருகிறார். இதான் அந்த வார்த்தை, வேற ஒன்றும் வேற பேசவே மாட்டார். ஆனால் எந்த நிகழ்ச்சியாலும் தவிர்த்துட்டு வரக்கூடிய ஒரு அன்பிற்குரிய ஐயா அவர்கள் இன்றைய தினம் புதுவைக்கு காலையில் கண்ணதாசனை காதலிப்போம் என்று உரையாற்றினார். மாலையில் முத்துக்குள் கடல். நான் இப்போ தலைப்பு என்னான்னு கேட்டான். கேட்கும்போது முத்துக்குள் கடல்னாரு. நான் சொன்னேன் வானாங்கன்னு. உடனே கேட்டார், ஏன்னாரு. என் பேரே பாரா பாராட்டிக்கிற சொல்லுவான் எல்லாரும், அதனால வானாங்கன்னு. ஐயா அது உங்கள் பேர் இல்லை, முத்தையா கண்ணதாசனுடைய பெயர், அதனால அதுதான் முத்துக்குள் கடல் அப்படின்னாரு. ஏன்னா அவருடைய உடனடியாக ஒரு அடுத்த கொஞ்சமும் யோசிக்காம உடனடியாக சொன்ன அந்த தலைப்பு முத்துக்குள் கடல். ஆக கடலுக்குள் முத்து சொல்லுவார்னு பார்த்தா முத்துக்குள்ள மாற்றி சொல்லுக்காரு. அவருடைய உரை பிறகுதான் நம்ம ரசிக்கக்கூடிய உரையாக இருக்கும். ஏன்னா காலையில் வந்து தொடர்ந்து இன்றைய தினம் கண்ணதாசன் மட்டும் இல்லை, எங்களை பொறுத்த அளவுக்கு பேராசிரியர் நானும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கி போலேயே இருப்போம். ஏன்னா அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையிலேருந்து இப்பொழுது வந்து நாங்கள் தமிழ் இயக்கத்தில் இரட்டை குரல் துப்பாக்கி தான். ஐயா தான் அந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், நான் மேலாண்மை குழு உறுப்பினர். இந்த புதுவை மாநிலத்துக்கு பொதுச் செயலாளர் செயலாளர் யாருன்னா எங்களுடைய புதுவை தமிழ்ச்சங்கத்துடைய செயலர் அவர்கள். ஆக இப்படி தமிழகமெங்கும் இருக்கின்ற உலகெங்கும் இருக்கின்ற நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கோம். ஆனால் புதுச்சேரியில் நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கி யாருன்னு சொன்னால் நானும் ஐயா கம்பன் கழக தலைவர் ஐயா அவர்கள் தான். ஏன்னா நாங்கள் தான் இரட்டை குழல் துப்பாக்கிக்க. ஏன்னா அவர் கம்பன் கழக தலைவர், தமிழ்ச்சங்க தலைவர், இப்படியும் சொல்லலாம். ஆகவே இரட்டை குழல் துப்பாக்கி இடையிலே நான் இப்போ நடுவில் அமர்ந்திருக்கின்றேன். ஆனால் நாங்கள் மூன்று குழலும் சேர்ந்து ஒரே குரலாக ஒலித்து கொண்டிருக்கின்றோம், தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் வந்து வரவேற்புகளை அன்பிற்கினிய புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலர் பாவலர் சீனு மோகன்தாஸ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ப திருநாவுக்கரசு, மு அருள்செல்வம் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற நன்றியுரை நவிலிருக்கின்ற தமிழ் மாமணி க முனைவர் ஆ உசேன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற கவிஞர் ஆனந்தராசன் மற்றும் ஆ சிவேந்திரன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற தமிழறிஞர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, நான் மிகவும் சுருக்கமாக சில நேரத்தில் முதல்ல பேசுறது தான் விரும்புவோம். ஏன்னா பின்னாடி நெருக்கடி வந்துடும், எப்படி பேச சீக்கிரம் பேசணுன்ட்டு. அதனால் இதுக்காக நானே கேட்டுட்டு தான் வேறு யாரா சொல்லிட்டு போகிறாங்க செய்யலாம்னு சொல்லிட்டு நானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க. இல்லைன்னா வேறு யாரா பேச விடுவார் அவர். ஆக இருந்தாலும் இந்த கண்ணதாசனை பற்றி சொல்ல நிறைய செய்திகள் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஒரு முறை இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இது உலகறிந்த செய்தி. இந்தியாவில் அதான் இப்போ முதன்மையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு காலத்தில் கண்ணதாசனுக்கு அப்பொழுது இருந்த அரசாங்கம் அது வேறு அரசாங்கம், இப்போ இருக்கிற அரசாங்கம் வேறு. அப்போ அமலாக்கத்துறை கிடையாது, இப்போ அமலாக்கத்துறை இருக்குது. அப்போ வருமான வரித்துறை மட்டும்தான் இருந்தது. ஆகவே கண்ணதாசனுக்கு வருமான வரி செலுத்தக்கூடிய அந்த தகுதி உண்டு. ஆகவே அவர் வருமான வரி செலுத்தவில்லை, அவருக்கு அபராதம் இருந்தால் அவருக்கு உண்டான தண்டனை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நீதிபதி கிட்ட கேட்டார் கண்ணதாசன் வந்து, யார் உங்களுடைய வழக்கறிஞர் கேட்கும்போது நானே வழக்காடுறேன்னு சொன்னார். யாரும் வக்கீலை வச்சுக்கல, அவர் அவரே வழக்காடினார். அப்போ தான் அந்த அரசு வழக்கறிஞர் கேட்டார் கண்ணதாசன், உங்கள் தெருவிலே நாய் இருக்கிறதா என்று கேட்டார். உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் நாய் இருக்கிறதான்னு கேட்டார். என்ன வழக்குக்கு சம்பந்தம் அவர் நீதிபதியை பார்த்தாயா, இவர் என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நீதிபதி சொன்னால் நீங்கள் கேளுங்கன்னார். உங்கள் வீட்டில் நாய் இருக்கான்னு கேட்டோன்னே கண்ணதாசன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்கள் தெருவிலேயே நாய் இல்லைன்னார். உடனே அவர் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் கோவம் வந்துடுச்சு. என்னங்க நான் வீட்டில் நாய் இருக்கான்னு கேட்டால் இவர் எங்கள் தெருவில் நாய் இல்லைன்னு சொல்கிறாரு. நீதி நீதியரசர் இதெல்லாம் சரியில்லை, சரியான பதிலை கேட்டு பெறவும் அப்படின்னார். அப்போ தான் கண்ணதாசன் பதில் சொன்னார், எங்கள் வீடும் எங்கள் தெருவில் தான் இருக்கிறதுன்னார். எங்கள் வீடு எங்கள் தெருவில் தான் இருக்குது, அதனால் எங்கள் தெருவிலே நாய் இல்லை, நாய் எங்கள் வீட்டிலே நாய் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னு நீதிபதி என்ன பண்ணார், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி செய்தார். ஆகவே கண்ணதாசன் மீது போடப்பட்ட வருமான வரி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. கண்ணதாசன் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அந்த அதாவது அப்படி ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அது மட்டுமல்ல, நீ கண்ணதாசன் நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒருத்தர் நல்லா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இவர் போகும்போது அதுக்கு முன்பாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கேட்டார், இவங்க பா மேடைக்கு போன பிறகு கேட்டார், இதை பாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க யார் பே பேர் என்னன்னு கேட்டார். அவங்க பேர் வந்து கே கலான்னு சொன்னாங்க. இது சொல்கிறவங்க சாதாரண க தமிழில் ஒரு தலைப்பு போட்டு சொல்லிக்கலாம், அது இவங்க ஆங்கிலத்திலே கே கலா அப்படின்னாங்க. உடனே கண்ணதாசன் சொன்னார், பா பேசும்பொழுது நான் வரும்போது அவர் பாடிக்கொண்டிருந்தார், அவர் பெயரை கேட்டார், கே கலான்னாங்க. உண்மையிலே அவங்க பாடலை கேட்கலாம் போல இருக்கு, ஆக அவங்க பேர் கேட்கலான்னார். ஆக இப்படி பல சிந்தனையுடைய கண்ணதாசன் அவர்கள் பல நிகழ்வுகளிலே பல்லாயிரக்கணக்கான பாடல்களை, இந்த திரைப்பட பாடல் மட்டுமல்ல பல்வேறு கவிதைகளை எழுதிய படைத்து இந்த தமிழ் உலகுக்கு நன் அதாவது பெருமை சேர்த்த பெருமைக்குரிய மாமனிதர் கவியரசு கண்ணதாசன். அதே போன்று மேடையில் வீற்றிருக்கின்ற அன்பிற்கினிய ஐயா அவர் சிவக்கொழுந்து வேப்ப சிவக்கொழுந்து அவர்கள் மேனாள் சட்டமன்ற தலைவர் மட்டுமல்ல, அவர் மிகப்பெரிய சிறப்பெல்லாம் உண்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய அதாவது குறிப்பிட்ட ஒரு பத்து கம்பன் கழகத்தில் முதன்மையான கம்பன் கழகத்தில் முதல் மூன்று இடங்களில் நிச்சயம் இந்த புதுச்சேரி கம்பன் கழகம் உண்டு. ஆக அப்படிப்பட்ட பெருமையை கொண்டு வந்த பெருமை யாருக்குன்னா ஐயா அவர் தான் உண்டு. ஆக அவர் நாம் கூட யாரை அழைத்து விருது கொடுக்கலான்னு ஒரு எண்ணம் வந்தது. அப்போ தான் என்ன சொன்னாங்க, அமைச்சரை அழைத்து விருது கொடுக்கலான்னு. எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்றைக்கி அமைச்சராக இருப்பார், நாளைக்கு இல்லாத இருப்பார். யாருன்னா கூப்பிட்டுட்டு இன்னைக்கு இருப்பாரோ இல்லை வேறு. அப்பப்போ நான் அடிக்கடி தொலைக்காட்சி அலைபேசி பார்த்துட்டே இருக்கேன், யார் யார் இந்த ஊரில் அமைச்சராக இருக்காங்க, யார் யார் இல்லைன்னு. ஏன்னா யார் எம்எல்ஏ இருக்கான்னே தெரியல, இன்றைக்கி இருப்பாங்க நாளைக்கு இல்லாத இருக்காங்க. அப்படிப்பட்ட ஊராக இருக்குது. ஏன்னா ஆயாரம் காயாரத்துக்கு பெயர் போன ஒரு அரசியல் களம் எதுனா அது புதுச்சேரி தான். அந்த ஆயாரம் காயாரத்தை அடியோடு அழித்து விட்ட பெருமை யாருக்கு உண்டு என்றால் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு ஆர் வி ஜானகிராமன் காலத்தில் தான் இந்த ஆயாரம் காயாரம் புதுச்சேரியில் ஒழிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ மீண்டும் துவங்கி இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் யார் அழைக்கலான்றது உண்மையாகவே பெருமைக்குரிய மாமனிதர், கம்பன் கழகத்தினுடைய தலைவர், உலகம் போற்றும் தமிழறிஞர், உலகமெல்லாம் அவருடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கிற கம்பனுடைய புகழை பரப்புகின்றார். ஆகவே தமிழ்ச்சங்கம் வழங்குகின்ற இந்த செம்மொழி அறிஞர்களுக்கு அழைத்து விருது வழங்கக்கூடிய பொருத்தமானவர் யாருன்னு சொன்னால் ஐயா வேப்போஸ் மாண்புமிகு வேப்போ சிவக்கொழுந்தாவர் தான். ஆகவே அவரை அழைக்க வேண்டும் என்று அழைத்தோம். ஆகதான் இந்த விருதுக்கு பெருமை மட்டுமல்ல, இந்த விருதை வழங்குனா ஒரு பக்கம் அவர் க கம்பன் கழக தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்ச்சங்கம். இப்படி நாங்கள் இந்த தமிழ் அமைப்பு சார்பாக இன்றைய தினம் ஐயாவுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதே போல் கடந்த பற்றி நிறைய செய்திகள் ஐயா சொல்ல போகிறாங்க. என் நேரத்தை அருமை கருதி ஒரு சுருக்கமாக ரெண்டு மூணு செய்தி தான். நீங்கள் பத்ரி பிக்சர்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பி ஆர் பந்துலு அவருடைய தயாரிப்பாளர் இயக்குனர். ஆனால் பந்துலு அவர்களுக்கு வந்து படத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. ஆக அப்போ வந்து ஏதாச்சும் மீண்டும் படத்துறையில் மேலும் புகழ் பெற வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் எண்ணத்தில் யார் பந்துலு படத்தில் வந்து பத்மினி பிக்சர்ஸில் சிவாஜி கணேசன் மட்டும்தான் நடிப்பார், எம்ஜிஆர் நடிச்சதே கிடையாது. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, புரட்சி நடிகர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தால் அந்த நீங்கள் எழுந்த படத்தை மீட்டெடுக்க முடியும் என்று சொன்னபொழுது பந்துலு அவர் சின்னவர் என்று சொல்லக்கூடிய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அன்னைக்கு கேட்டார், நீங்கள் எனக்கு ஒரு படத்தில் நடிப்பதற்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று. உடனே எம்ஜிஆரும் ஏ நம்மளை அழைக்கவே மாட்டார், அழைக்க வந்திருக்காரு, அதான் சரின்னு உடனே ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த படத்தில் வந்து பாடலாக வரும்பொழுது இந்த பாடலை யார் எழுதுவது என்ற ஒரு எண்ணமும் ஒரு பாடல் எழுதணும், இது யாரிடம் கொடுப்பது என்று எல்லா கவிஞர்களும் அந்த படக்குழு கேட்டார்கள். ஆனால் இது வந்து கடைசியாக வந்து கண்ணதாசன் அவர்கள் தான் பொருத்தமாக இருக்கணும். அப்போ எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் பொருத்தம் கிடையாது. ஏன்னா அரசியல் மாறுபாடு உள்ள வேறு வேறு இப்போ வெளியில் இருந்தவர் ரெண்டு பேரும். ஆக இருந்தாலும் அவர் ஒப்புக்கொண்டார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீங்கள் கண்ணதாசனே பாடல் சொல்லணும். அப்போ தான் அந்த சரணம் எழுதும்போது பல நாட்கள் சிந்தித்து அவரால் உடனே சொல்ல முடியவில்லை. ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆகிவிட்டது. உடனே அவர் இசையமைப்பாளர் அவர்கள் ஏன் ஒரு நாட்கள் உடனே சொல்லுங்கன்னு கேட்குறாரு, சொல்ல முடியல. இப்போல்லாம் பெங்களூர்லேருந்து வரது எங்கே வராங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வராங்க. ஏன்னா இங்கே தான் இருக்குது அந்த ரெஸ்டோ பாரு. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது, இங்கேருந்து பெங்களூருக்கு போவாங்க. கண்ணதாசன் கூட அப்படி தான் பெங்களூரில் இருக்கிற அறையிலே தங்கி இருக்கும்பொழுது அந்த பாடல் எழுதுவதற்காக அவர் அதாவது அவர் சிந்தித்து கொண்டிருந்த பொழுது அறைக்கு வெளியே பார்த்தால் அப்பொழுது பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அந்த அதே பாடலாக எழுத வேண்டும் என்று, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அடை அலைகள் போல ஆட வேண்டும் என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட பாடல்களுடைய வரியை இந்த உலகம் பூராவும் போற்றி பாராட்டி கொண்டிருந்த ஒரு பாடலாக அந்த பாடல் விளங்கி கொண்டது. ஆனால் அந்த பாடலுக்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னா, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் என்று அந்த பாடல் வரிகள் வரும். ஏன் இந்த பாடலை சொல்லுகிறேன் என்றால், இந்த ஒரு தனிப்பட்ட திரைப்பட பாடலுக்கு ஒரு அரசாங்கம் தடை விதித்தென்றால் அது இலங்கை அரசாங்கம் அந்த பாடலுக்கு மட்டும் தடை விதித்தது. ஆகவே ஏன்னா ஒரே அடிமை அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை என்று சொல்லி அந்த விடுதலையை பற்றி பாடல் காட்டினால் இலங்கை அரசு அந்த பாடலுக்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மகத்தான கவிஞர், காலத்தால் அழிக்க முடியாத கவிஞர். காலையில் கூட நம்ம கலைமாமணி எம் எஸ் ராஜா அவர்கள் கடலூரில் ஒரு விழா நடத்தினார். கண்மணி பத்திரிகையுடைய துவக்க விழா. புதுவையில் ஒரு கண்மணி, கடலூரில் ஒரு கண்மணி, ரெண்டு கண்மணி. ஆக அந்த விழா உண்மையே ரொம்ப அற்புதமான விழா. அந்த விழாவில் கூட அவ அனைவரும் பாராட்டப்படுகின்ற அந்த விழாவை நல்ல சிறந்த முறையில் நடத்தியிருக்கின்ற புதுவை தமிழ்ச்சங்க ஆட்சிக்குழு உறுப்பினர் ஐயா எம் எஸ் ராஜா அவர்கள் வருந்திருந்தார். அதே போல் இன்னொன்று, படித்தால் மட்டும் போதுமான்ற ஒரு திரைப்படம். அந்த படத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு பாடலை சிறப்பாக அந்த பாடலை எழுத வேண்டும் கண்ணதாசன் கேட்கும்போது அவரால் அப்போ எழுத முடியல. அவர் அலை தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறார். பேசும்பொழுது அந்த இயற்கையாக பேசும்போது அடிக்கடி சொல்கிற மாதிரி அது கண்ணன் காட்டிய வழி அப்படின்னாரு. உடனே ஒரு க கவிஞர் எழுதினார் அந்த பாட்டை, அண்ணன் காட்டிய வழியம்மா அப்படின்னு சொல்லி அதில் வரும், இது அன்பால் வந்த பழியம்மா என்று சொல்லி, தொட்டால் சுடுவது நெருப்பாகும், ஆனால் தொடாமலே சுடுவது சிரிப்பாகும் என்று சொல்லி அந்த பாடல்களை அற்புதமாக பாடி முடித்த அது மிகவும் புகழ்பெற்ற பாடலாக அந்த படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்திலே அந்த பாடல் இடம்பெற்றது. அதே போல் எம் முரு முரு முகராசி என்ற ஒரு திரைப்படம், அதில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் வந்து ஒரு சுடுகாட்டிலே வெட்டியானாக இருப்பார். இது வரைக்கும் எந்த படத்திலும் அவர் அப்படி நடிச்சதே இல்லை. ஒரு சுடுகாட்டில் வெட்டியானாக வேலை பார்க்கின்ற ஒரு படத்தில் இருக்கின்ற காட்சி, அவர் போலீஸ் காவல்துறை அதிகாரியாக இருந்து மாறு எடுத்து அந்த இடத்துல அந்த வெட்டியானாக வருவார். அப்பொழுது ஒரு பாடலை பாட வேண்டும். ஆனால் அதுக்குண்டான சிட்டி அதுக்கு அதுக்குண்டான சிச்சுவேஷன் சொல்லக்கூடிய அதையெல்லாம் பார்த்து சொன்னாங்க. அது எப்படி இப்போ அந்த பாடலை அமைக்க வேண்டும் கண்ணதாசன் தான் சொன்னார். அவர் பாடும்போது சொன்னார், அந்த பாடு உண்மையிலேயே ஒரு சிறப்பான பாடல். அது உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர், இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர், அதை கொண்டாடும் போது ஒரு நூறு பேர், உயிர் கூடுவிட்டு போன பின்பு வேறு யாருன்னு சொல்லிட்டு இப்படி உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர். அந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஒரு வெட்டியானாக பாடப்பட்ட அந்த பாட்டு அது உலக புகழ்பெற்ற பாடலாக விளங்கிய அந்த காலம். அதே போல் தான் மன்னாதி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த படம். அந்த படத்தில் அவர் கொள்கை ரீதியாக பாடக்கூடிய அந்த பாடல், அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு சொல்லி கனக விஜயரின் முடித்தலை நிறுத்தி, அது இப்போதைக்கு பொருந்தும். அது கனக விஜயரின் முடித்தலை நிறுத்தி கல்லினை வைத்தான் சேரமகன் அப்படின்னு சொல்லி கடைசியாக சொல்ல, இமய வரம்பில் மீன்கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியன். சேர சோழ பாண்டியனை ஒரே பாடலில் கொண்டு வந்து பாடிய பாடல், இயற்றிய பாடல் கண்ணதாசனுடைய பாடல். அப்படி பல செய்திகள் சொல்ல முடியும். ஆனால் இப்போ ஒரு கவிஞர் எழுதுறார். என்னன்னு எழுதுறாருன்னா, இப்போ நான் சமீபத்தில் ஏதோ ஒரு பத்தியில் தான் பார்த்தேன், காதல் என்பது ஆர்ஏசி அப்படின்றான். என்ன ஆர்ஏசின்னா ரிசர்வேஷன் அகைன்ஸ்டு கேன்சலேஷன். காதலை வந்து ரிசர்வேஷன் அகைன்ஸ்டு கேன்சலேஷன், இதுதான் காதல். அப்படி ஒரு கவிதை எழுதுகிறார். காதல் எங்கள் கூட நான் கல்லூரி மாணவர்கிட்ட சொல்லும்பொழுது, மாணவர்கிட்ட காதலிக்கும்போது வர்ணிச்சான் ஒரு மாணவர் ஒரு மாணவியை பார்த்து, அவர் வந்து முல்லை என்றால் முகிழ்ந்து நின்றால், அவர் வந்து ரோஜா என்றால் மலர்ந்து நின்றால், அவரே வந்து பல வரி வரிச்சிட்டே இருந்தான். கடைசியாக வந்து வரதட்சணை என்றான், வாடியே போனார். ஏன்னா அவருக்கு பிடிக்காதது. வரதட்சணை கேட்டால் பாருங்க, அந்த காதலே போயிடுச்சு. அவங்க இப்படிப்பட்ட சூழலில் ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கண்ணதாசன் விழாவிலே ஐயா அவர்கள் உரையாற்ற வந்திருக்காங்க. உண்மையே நாம் சொன்னது போல் ஐயா அவர்கள் தமிழுக்காக மிக பெரும் தொண்டாற்றி இன்று தமிழ் இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாடு புதுச்சேரி மட்டுமல்லாது உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களை ஒருங்கிணைத்து பணியாற்றுகின்ற ஒரு பெ- பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்றார்கள். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேந்தர் விழா, இது மாலையிலே இது குறுநில மன்னர் விழா. ஆக எப்படி காலை வேந்தர் மாலை, நான் சொல்கிற வேந்தர்னா புரியும் உங்களுக்கு. விஐடி பல்கலைக்கழகத்தை வேந்தர் நடத்துகின்ற விழாவிலே காலையிலே பங்கேற்றார். இந்த மாலையிலே புதுவை தமிழ்ச்சங்க விழாவில் இருக்கார். இது சின்ன சங்கன்றதால இது குறுநில மன்னர். ஆகவே அப்படி ஐயாவுடைய வருகை உண்மையிலே பெருமைப்படுத்திக்க வேண்டிய ஒன்றாகும். ஆகவே ஐயாவோடு இணைந்து நானும் தமிழ் இயக்கத்திலே மேலாண்மை குழு உறுப்பாக வந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். தமிழ் இயக்கத்தை உலக தமிழ் அமைப்பாக இன்றைய தினம் கொண்டு சென்ற பணி செய்து கொண்டிருக்கின்ற மதிப்பு பெருமைக்குரிய பேராசிரியர் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை புதுவை தமிழ்ச்சங்கத்துக்கு வருகிறதை பெருமையோடு கருதி அவரை மீண்டும் முறை வருக வருக என்று சொல்லி இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். கா ஏன்னா எல்லாம் கவிதை பாடுறாங்க, என்னை கூட கேட்டாங்க. ஆனால் எனக்கு உண்மையாக கவிதை பாட வராது, இது எப்படி எழுதி வந்தீங்கன்னு கேட்காதீங்க, இது யாரும் எழுதி கொடுத்ததான் நான் பாடுறேன். நான் அதையும் உண்மையும் சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் இது இது ச இது சகஜமாக நடக்கிற வேலை தான் இது. இருந்தாலும் இது நான் எழுதுனதில்லை. காவிய தாயின் தலைமகன், கற்பனை உலகின் நாயகன், தென்றல் போ போல தழுவியவன், திங்களைப் போல மிளிர்ந்தவன், ஆசையின் காதலை வளைத்தெடுத்து அகிம்சை உலகில் பட நிமித்து அன்னை தமிழை குழைத்து தந்து அமுதை கவியை பாடிக்கொண்டு இதய மகிழ எழுதியவன், இயக்கம் பலவும் கடத்தியவன், மேடையிலே பேசும் பூங்காற்று, மேன்மை தமிழின் புதுப்பாட்டு, சங்க தமிழை பரிமாறி திரையில் சரித்திரம் படைத்த கவியோகி, எளிய வார்த்தை இலக்கணத்தில் எங்கும் வளம புலமைவாதி, உன்னை தொடர்ந்து பாட்டு வண்டி உலகில் வந்த கலை அருவி, இங்கே வருப்பதிருப்பவர் கவியருவி, உன்னை வணங்கும் இலக்கியமே, உனக்கு பாடும் தமிழினமே, சந்தன பேழை சரமாக நீ சரித்திரம் புகழும் காவியமாகி சாகா வரமென தமிழ் பாடி ஜனங்கள் அனைத்தும் மகிழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.